இப்போ நட்பு என்கிற பேரில் வந்து நண்பன் செய்கிற குற்றங்களுக்கெல்லாம் நம்ம உடந்தையாக இருக்கக்கூடாது. நண்பனை காப்பா நண்பன் என்கிற ப நண்பனாச்சே அவன் செய்கிற குற்றத்துக்காக அவனை பாதுகாக்கக்கூடாது. நண்பனாயிட்டே அவன் குற்றம் பண்ணிட்டான், இப்போ என்ன பண்ணுறது, அவன் நண்பனாச்சே அப்படின்னு சொல்லி அவனை பாதுகாக்கிற முயற்சியில் ஈடுபடக்கூடாது. காட்டி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவனுக்கு பாதுகாக்கக்கூடாது, பாதுகாக்கக்கூடாது, அவனிருந்து விலகிடணும். நண்பனாச்சே சரி, அதே நேரத்தில் ஒரு கொடூரமான ஒரு குற்றம் செஞ்சுருக்கான் அப்படின்னா நம்ம காட்டி கொடுக்குற வேலையும் செய்யணும். அவனை வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒரு உறவு முறையில் நமக்கு இப்படி ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு நட்பு அதற்கான அளவுன்னா என்ன? நண்பர்கள் குற்றம் செய்தால் அதற்கு நம்ம துணை போகக்கூடாது. குற்றம் செய்கிற நண்பர் அப்போ அதனால தான் பார்த்து பழகணும். ஒருத்தர்கிட்ட பா அவங்க குற்றவாளியாக நல்ல பண்புடையவர்களாக இருக்கிறார்களா அப்படின்னா அவங்க நல்ல செயல்கள் செய்வார்கள், அதனால் நல்ல செயல்களுக்கு நம்ம துணை போகலாம். அதுவே குற்றம் செய்கிறவர்களாக இருந்தால் அவர்கள் குற்றம் செய்வார்கள். நண்பர்களாகிட்டால் என்ன பண்ணணும், அவங்க செய்கிற செயலுக்கு நம்ம துணை போய் தான் ஆகணும், உதவி செஞ்சு தான் ஆகணும், அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சு தான் ஆகணும். அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளும் பொழுது அவங்க நல்லது செய்வாங்க, அதனால் அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம், தைரியமாக உதவி செய்யலாம். அதுவே நீங்கள் கெட்ட நண்பர்களை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா அவங்க கெட்டது செய்வாங்க, கெட்ட செயல்களை செய்வாங்க. அப்போ நம்ம கெட்டது கெட்டதுக்கெல்லாம் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கும், கெட்டதுக்கெல்லாம் துணை போக வேண்டியிருக்கும். அதனால் நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருக்கட்டும், நல்லது செஞ்சால் மட்டும்தான் உதவி செய்யணுமே தவிர நல்லது செய்கிறவர்களை பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். கெட்டது செய்கிறவங்க, பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க, பிறரை ஏமாத்துறவங்க, சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுறவங்க, போதைப் பொருள் பயன்படுத்துகிறவங்க, இந்த மாதிரியான நண்பர்களை இந்த மாதிரியான உறவுகளை நம்ம வச்சிக்கவே கூடாது. ஏன்னா அப்போ அவங்க வச்சுக்கிட்டாக்கா அவங்க செய்கிற கெட்டதுக்கும் நாமளும் பொறுப்பு, நாமளும் பொறுப்பு. நாம் அவங்களுக்கு உதவி உதவி செய்கிற மாதிரி தான். அவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க, நமக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லி கூட நம்ம அவங்கக்கிட்ட பழகக்கூடாது. அவங்க தப்பு பண்ணுறாங்களா, அவங்க குற்றம் செய்கிறார்களா, அவர்களை நாம் காட்டி கொடுக்கவில்லை என்றால் கூட அவர்களிடம் உறவு எதுவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. விரை விலகி வென்று விட வேண்டும், விலகி விட வேண்டும். அதனால் என்றைக்காவது ஒரு நாள் அவங்க மாட்டுவாங்க, அல்லது மிக அதாவது மிகப்பெரிய குற்றங்களை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லி பார்க்கலாம். அவங்க கேட்கல அப்படின்னா சப்போஸ் வந்து எங்கேயாவது புகார் தெரிவிக்கணும்னா கூட தெரிவிக்கலாம். தெரிவி தெரிவிக்க வேண்டிய அளவுக்கு அவங்க கொடூரமான குற்றங்களை செய்கிறாங்கன்னா அதை செய்ய விடாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி உறவு முறையில் வந்து நம்ம எப்போவுமே ஒரு பிள்ளை ஒரு த ஒரு த பெற்றோர்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும்போது பிள்ளைகளுக்கு செய்கிற குற்றத்துக்கெல்லாம் போய் அந்த குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. பிள்ளைகள் வந்து நல்லது செஞ்சால் தான் சப்போர்ட் பண்ணணும். கெட்டது பண்ணும்போது காட்டி கொடுக்குற காட்டி கொடுக்குற பெ பெற்றோர்களாக இருக்கணும். என் பிள்ளை தப்பு பண்ணிட்டான், இந்த பத்து ரூபாய் இந்த ரூபாய் திருடினது என் பையன்தான் அப்படின்னு காட்டி கொடுக்குற பெற்றோர்களாக இருக்கணும். இவங்க கெட்டது பண்ணால் காட்டி கொடுத்துருவாங்க, நல்லது பண்ணால் மட்டும்தான் ச சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பெற்றோர்களாக ஒரு பெ பெற்றோர்களை பற்றிய புரிதல் பிள்ளைகளுக்கு அப்படி தான் இருக்கணும். நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு முட்டு கொடுப்பாங்க நம்ம நம்ம அப்பா அம்மா அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகள் தான் பிற்காலங்களில் குற்றவாளிகளாக மாறுவார்கள்.
அதாவது தப்பு பண்ணி அவன் எங்கேயாவது திருடிட்டு வருவான். அந்த பணத்தில் அந்த பணத்தை அம்மா அப்பாட்ட கொடுக்கும்போது அதை வாங்கி வாங்கிப்பாங்க. அப்போ என்னது, அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் அந்த அப்பா அப்பா அம்மா வந்து உடந்தையாக இருக்காங்க. அப்போ அது போன்ற அது போன்ற உறவுகளை தான் அவன் வெளியிலையும் தேடுவான். அது போன்ற நண்பர்களை தான் அவன் வெளியிலையும் தேடி நம்ம என்ன தப்பு பண்ணாலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் எங்கேயா கிடைக்கிறாங்களா, அவங்க தான் உண்மையான நண்பர்கள்னு நினைப்போம். அப்போ அது உண்மையான நண்பர்கள் கிடையாது. தப்பு பண்ணாக்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. தப்பு பண்ணுறவங்களா இல்லையா, அவங்க நல்ல பண்பு இருக்கா, அப்போ தான் பழகணும். இல்லைன்னா அவங்ககிட்டருந்து விலகிடணும், விலகி விலகிடணும். அது மாதிரி ஒரு பெற்றோர்களே குழந்தைகளை வளர்க்கும்போது தப்பு பண்ணால் காட்டி கொடுத்துடணும். போய் மன்னிப்பு கேட்டு வா, நீ தப்பு பண்ணியிருக்க, போய் மன்னிப்பு கேட்டு வா, நீ தான் தப்பு பண்ணியிருக்க, நீ அவனை வந்து திட்டிட்ட, மரியாதை குறைவாக பேசிட்ட, போய் மன்னிப்பு கேட்டு வந்துரு, உன் மேலே தான் தப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணால் பிள்ளைகளை வந்து தண்டனை கூட வாங்கி கொடுக்க வேண்டும். அப்போ தான் வந்து பிள்ளைகளுக்கு பெற்றோர்களை பற்றின ஒரு பயம் வரும். ஆஹா, நம்ம அப்பா அம்மா வந்து நாம் தப்பு பண்ணால் நமக்கு முட்டு கொடுக்க மாட்டாங்க, இவங்களே காட்டி கொடுத்துருவாங்க, அப்போ இவங்க நல்லது பண்ணால் தான் இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து பிள்ளைகளுக்கு அப்போ தான் வரும். அப்போ அந்த பிள்ளைகள் வந்து என்றைக்குமே தப்பு பண்ண மாட்டாங்க. தப்பு பண்ணுறதுக்கு பிள்ளைகள் தப்பு பண்ணுறாங்கன்னா அது காரணம் அந்த பிள்ளைகளே தப்பு பண்ணுற போதெல்லாம் பாதுகாக்கிற, தப்பு பண்ணும்போதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு முட்டு கொடுத்து காப்பாற்றுகிற, அந்த பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிற, அந்த பிள்ளைகள் பண்ண தப்புக்கு தப்பை வந்து மற்றவங்க மத்தியிலே மற்றவங்க மத்தியில் சொல்லாமல் அந்த தப்பை மறைப்பதற்கு அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து போராடுகிற அந்த பெற்றோர்கள் தான் குற்றங்கள் பிற்காலங்களில் பிள்ளைகள் குற்றவாளிகளாக மாறுவதற்கு காரணம். அதனால் பிள்ளைகள் குற்றம் பண்ணாங்கன்னா, தப்பு பண்ணாங்கன்னா அதை காட்டி கொடுக்குற ஒரு பெற்றோர்களாக இருக்கணும். கற்று கா காட்டி கொடுத்து தண்டனை வாங்கி கொடுக்குற ஒரு பெற்றோர்கள், அப்படிப்பட்ட பெற்றோர்கள் தான் நல்ல பெற்றோர்களாக இருக்க முடியும். அப்போ தான் பெற்றோர்களை பற்றி ஒரு பயம் வரும், பெற்றோர்களை பற்றி ஒரு புரிதல் வரும். அவங்க பெற்றவங்களாக இருந்தாலும் நான் நல்லதுக்கு தான் துணை போவாங்களே தவிர கெட்டதுக்கு துணை போக மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த பிள்ளைகளுக்கு தெரிய வரும். அதனால் பிற்காலங்களில் அவங்க தப்பே பண்ண மாட்டாங்க. அதனால் இன்றைய காலத்தில் குற்றங்கள்லாம் பெருகிட்டே வருது. அதனால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு முடிவு மனசில் ஒரு அடிப்படை புரிதலை ஏற்படுத்திக்கணும். என்னென்னா, யாராவது நம்ம பழகுறோம், பல பேர்கிட்ட பழகுறோம், அவங்க தப்பு பண்ணால் அவங்களுக்கு நம்ம துணை போயிடக்கூடாது. ஏதாவது குற்றங்கள் செய்வாங்க, அதுக்கு நம்ம துணை போயிடக்கூடாது. துணை போயிட்டால் நம்மளையும் தூக்கி உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. அப்போ அது மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது நாம் அந்த இடத்துல எப்படி நடக்கணும், எப்படி நடந்துக்கணும். யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவங்க தப்பு பண்ணுறாங்க, நண்பர்களோ யாரோ ஒருத்தர் ஒரு குற்றத்தை செய்கிறாங்க, மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நாம் எப்படி நடந்துக்கணும். நண்பருங்கிற நண்பருங்கிறதுக்காக அவர் செய்த குற்றத்திலேருந்து அவரை பாதுகாக்கிற முயற்சியில் நம்ம ஈடுபடக்கூடாது. அவருக்கு அடைக்கலம் கொடுக்குற முயற்சியில் ஈடுபடக்கூடாது. அவரை பாதுகாக்கிற முயற்சியில் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டால் அந்த குற்றத்தை செய்கிற பங்கு நமக்கும் வந்து சேரும், நம்மளையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அதனால் இது போன்ற குற்றம் நமது நண்பர்களோ தெரிஞ்சவர்களோ செய்யும் பொழுது அந்த இடத்துல நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்க, அந்த குற்றத்தை நடக்க விடாமல் தடுக்கணும். அதை காட்டி காட்டி கொடுக்கணும். காட்டி கொடுக்க தெரிஞ்சும் காட்டி கொடுக்காமல் இருந்தால் அப்போ தெ அதுவே ஒரு குற்றமாக மாறிவிடும். அந்த மாதிரி மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்யும்போது அது அந்த மாதிரி குற்றம் நடக் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம காட்டி கொடுக்காமல் இருந்தால் அதுவும் ஒரு குற்றவாளியாக நம்ம மாறிடும்.
குற்றவாளியாக மாறிடுவோம். அதனால் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் செய்கிற நண்பர்களுக்கு உடந்தையாகவே இருக்கக்கூடாது. காட்டி கொடுக்கிறவர்களாக மாறிவிட வேண்டும். அந்த இடத்துல நமக்கு அதுதான் பாதுகாப்பு. இல்லைன்னா அப்புறம் வந்து அந்த குற்றத்துக்கு உடந்தையாக நம்ம நாமளும் இருந்தோம்னு சொல்லி நம்மளையும் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும். அந்த புரிதலோடு தான் உறவு முறைகளை பார்க்கணும். இங்கே நிறைய குற்றங்கள்லாம் பெருகி போச்சு. என்னென்ன குற்றங்களோ நடந்துகிட்டு இருக்குது. எதிர்காலத்தில் இன்னும் அதிகமான குற்றங்கள் நடக்கும். அதனால் குற்றங்கள் தெரிஞ்சவங்க, நண்பர்கள் யாராவது ஒருத்தர் உறவினர் யாராவது குற்றங்கள் செய்வதாக இருந்தால் அந்த இடத்துல நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வந்து பழக சிலர்கிட்ட பழகுன பாவத்துக்காக பாவத்துக்காக அவன் பெரிய தண்டனைகளை கூட அனுபவிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா சட்டங்கிறது வந்து சட்டங்கிறது வந்து சொல்ல முடியாது. அதை நம்ம வேடிக்கை பார்த்தேன், நான் வந்து எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, நான் அப்பாவி, நிரபராதிகளை கூட இந்த சட்டம் தண்டிக்கிற சட்டமாக இருக்கும். அதனால் ஒரு குற்றம் நடக்குன்னு தெரிஞ்சும் நம்ம வந்து சும்மா இருக்கிறோம், வேடிக்கை பார்க்குறோம், அந்த குற்றவாளிகளோடு தொடர்ந்து நட்பில் ஈடுபடுகிறோம். ஆனால் அந்த குற்றங்கள் நடக்கும்போது நமக்கு நான் அந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபடுவதில்லை, அந்த குற்றவாளிக்கும் எனக்கும் தான் தொடர்பு இருக்கே தவிர அந்த குற்றவாளி செய்கிற குற்றங்களுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இந்த மாதிரியான விளக்கத்தெல்லாம் இந்த சட்டம் ஏற்றுக்காது. அந்த சட்டம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் உள்ளே தூக்கி போட்டுரும் அப்படின்னு நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவோம். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். குற்றங்களில் நடப்பதாக இருந்தால் அந்த நடக்கும்போது அந்த இடத்துல குற்றவாளி நமக்கு தெரிந்தவராக இருக்கும் பட்சத்தில் அந்த குற்றத்தை எப்படி தடுப்பது, அந்த குற்றத்திலிருந்து எப்படி நாம் தப்பிப்பது, குற்றவாளியை எப்படி காட்டி கொடுப்பது என்கிற தெளிவான புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நாம் வாழ வேண்டும். அதே நேரத்தில் குற்றவாளி நமக்கு தெரிந்தவராக இருக்கும் பட்சத்தில் குற்றவாளியை ஆரம்பத்திலே திருத்துவதற்கான முயற்சிகளில் கடுமையாக ஈடு ஈடுபட வேண்டும். அந்த திருத்துவதற்கான முயற்சி பலனளிக்கவில்லை என்றால் அவரிடமிருந்து விலகிவிட வேண்டும் விலகிவிட வேண்டும். அதன் பிறகு அவருக்கு அவர் தொடர்ந்து குற்றங்களை செய்கிறார் என்றால் ஒருவேளை அவரை காட்டி கொடுக்கறதுல நமக்கு எதுவும் பாதுகா ஒரு ஆபத்து ஏற்படுதா, ஆபத்து ஏற்படும் அப்படின்னா சரி, அதை பற்றி நாம் வந்து கொஞ்சம் அமைதி காப்பது தான் நமக்கு பாதுகாப்பு. ஏன்னா நம்மளாம் சாதாரண மனிதர்கள். அப்போது இந்த சினிமாவில் வந்து அப்போ அதை வந்து எப்படி போலீஸ் தான் வந்து அதை அந்த குற்றங்களுக்கு எதிரான ஒரு குற்றவாளிகளை கைது செய்து பாதுகாப்பு அதெல்லாம் குற்ற ஒரு போலீஸ் பார்த்துப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு அது குறித்த ஒரு விழிப்புணர்வு அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த அந்த மாதிரி வரும்போது தான் எப்படி செயல்படுவது என்பது பற்றி அதை பற்றி நம்ம யோசிக்க முடியும், சரியாக யோசிக்க முடியும்.